கோவையில் குழந்தைகளின் கல்வி நலன் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யத்திற்காகவும் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை ஜூன் மாதம் பத்தாம் தேதி நடைபெற உள்ள இதில் மகளிருக்கு மகாசக்தி விருது.
கற்பனை கடந்த ஜோதி கண்ணியே உருவமாக நின்றது. இறைவனை போற்றுகின்ற பொழுது இறைவன் ஜோதியினுடைய ஓங்காரம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடிசியா வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது.
கோவை கொடிசியா வளாகத்தில் வருகின்ற ஜூன் மாதம் பத்தாம் தேதி குழந்தைகளின் கல்வி நலனிற்காகவும் குடும்ப ஐஸ்வர்யத்திற்காகவும் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையும், கோவை மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் ஐம்பத்தி ஒரு மகளிருக்கு மகாசக்தி விருது வழங்கும் விழாவும் நடைபெற உள்ளது.
தன்னுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் இங்கு கலந்து கொண்டு சிறப்புரைய தன்னுடைய விளக்கத்தை சொல்லி இருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதான பக்தி இலக்கியங்கள் எல்லாம் சொல்ல சொல்லுகின்றது. ஏழாம் நூற்றாண்டிலேயே ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய சூழ்நிலையிலே எல்லாரும் நாம் இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்வது உலகத்திலே அமைதி நிலவ வேண்டும்.
இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் அருகில் உள்ள அரங்கில் நடைபெற்றது.
சிந்தூரம் என்று சொல்லுகின்ற அந்த அச்சமான வழிபாட்டிலே நாம் சேர்த்துக் கொள்ளலாம். பல்வேறு சிறப்புகள் இதில் இருந்தால் எல்லா தெய்வமும் உறைந்திருப்பதாக நமக்கு ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. கீழே அடிப்பாகம் பிரம்மாவாகவும் தண்டுப்பாகம் திருமாலா நல்ல அமைதி கிடைக்கும், மன நிறைவோடு நாம் செய்வதற்குரியதாக இருக்கும். பெரியவர்கள் சொல்லுகின்ற பொழுது வீட்டிலே ஒரு நல்ல குடும்பம் அமைய வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் கேலக்ஸி மீடியா செய்கின்றது. அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை சொல்லி ஊடகங்கள் இந்த செய்திகளை
மெடிக்கல் டூரிசம் சொல்கிறாங்க, மெடிக்கல் டூரிசம் கிடையாது. இது is called spiritual tourism. Spirituality, மனுஷ மக்கள் எல்லாமே கடவுள் தானே. ராமர் கடவுள்.
போர்டை இப்படி பிடிக்க சொல்லுங்க, போர்டே தெரியல. அண்ணா, போர்டு.
நன்றி.
சார் கொஞ்சம் வரும்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. சோதியாய் சுடராய் சுருளி விளக்காய் திகழக்கூடிய இறைவனை திருவிளக்கிலே ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய வகையிலே கோவை திருவிளக்கு திருவிழா வருகின்ற ஜூன் மாதம் பத்தாம் தேதி அன்று கோவை கொடிசியா வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது. இதிலே ஆயிரத்தி எட்டு திருவிளக்குகள் ஏற்றப்பட்டு.